இறை இயேசுவின் அருமை சகோதர சகோதரிகளை, இந்த 21வது அதிகாரமானது தாவீது சவுலிடமிருந்து தப்பித்து ஓடுறார். அப்படி தப்பித்து ஓடும் பொழுது அவர் பசிரா இருக்கும் பொழுது குரு அகிமெலக்கிடம் போய் சேர்கிறார். அந்த அகிமெலக்கிடம் போய் எனக்குன்னு கொஞ்சம் அப்பம் கொடுங்கன்னு கேட்க, அதாவது அவர் சொல்றார், இதோ அபிஷேகம் செய்த அப்பந்தான் இருக்கிறது, மற்ற அப்பங்கள் இல்லை என்று சொல்ல, அப்போ எனக்கு அந்த அபிஷேகம் செய்த அந்த அப்பத்தை நான் சாப்பிடலாமா என்று கேட்க, நீங்கள் இப்போ பெண்ணோடு உறவு கொள்ளாமல் இருந்தால் இதை நீங்கள் சாப்பிடலாம் என்று சொல்ல, அவர் அந்த அப்பங்களை அவர் கொடுக்க அவர் அதை உண்ணுகிறார். அப்போ இங்கே அவர்களுக்கு மத்தியில் சில உரையாடல் நடக்கிறது. நீ மட்டும் ஏன் வந்தீங்க, உங்கள் படைகளெல்லாம் இல்லையா என்று சொல்ல, அவர் இதோ சவுல் என்னை ஒரு ரகசியமான ஒரு பணிக்கு இங்கே அனுப்பியிருக்கிறார், அது யாருக்கும் தெரியாது என்று சொல்லி அவரை மழுப்பி சமாளித்துக் கொள்ளுகிறார். அப்புறம் அவர் எனக்கு இங்கே ஈட்டி ஏதாச்சும் இருக்கிறதா அப்படின்னு சொல்ல, அவர் இதோ முன்பு அவர் சண்டையிட்டு பெலிஸ்தியனிடமிருந்து அந்த படை வீரனிடமிருந்து பெற்ற அந்த கத்தியானது அங்கு இருப்பதை பார்த்து, இதை கோலியாத்தினுடைய கத்தி, நீங்கள் அவனை கொன்றபொழுது அது மட்டும்தான் அங்கே இருக்குது, அதை அவர் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து அவரை புறப்படுகிறார். அப்படி புறப்படும் பொழுது என்ன ஆகிறது, காத்து மன்னனிடம் அவர் வருகிறார். அந்த மன்னன் தன்னை கொன்று விடுவானே என்ற ஒரு அச்சமும் அவனுக்கு இருக்கிறது. அதனால் அவர் நடிக்க ஆரம்பிக்கிறார். அது ஒரு லூசு போல, ஒரு பைத்தியம் போல அவங்க மன்னனோட நடிக்க, மன்னன் ஏன் இவனை இங்கு இழுத்து வந்தீங்க என்று அவரை வெளியில கொண்டு போங்க என்ற ஒரு மனப்பாங்கும் அவர்களுக்கு அங்கு உருவாகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, எப்படியெல்லாம் தாவீது தன்னுடைய உயிரை காத்து கொள்ள முயற்சி பண்ணுகிறார், கடவுள் வெவ்வேறு தருணத்தில் அவருக்கு உதவி செய்கிறார் என்பதை உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். பின்பு தாவீது நோபே என்னும் ஊரிலிருந்த குரு அகிமெலக்கிடம் சென்றார்.
அகிமெலக்கு தாவீதை நோக்கி நடுக்கத்துடன் வந்து அவரிடம், நீ ஏன் தனியே இருக்கிறாய்? உன்னுடன் யாரும் வரவில்லையா என்றார். அதற்கு தாவீது குரு அகிமெலக்கிடம், அரசர் எனக்கு ஒரு பணியை கட்டளை இட்டுள்ளார். நான் உன்னை அனுப்பிய அந்த நோக்கத்தையும் உனக்கு அளித்த அந்த கட்டளைகளையும் ஒருவரும் அறியக்கூடாது என்று அவர் கூறியுள்ளார். எனவே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் என்னை சந்திக்குமாறு என் தோழர்களுக்கு சொல்லியுள்ளேன். உனக்கு உண்பதற்கு இப்பொழுது உன்னிடம் என்ன இருக்கிறது? 5 அப்பங்களோ வேறு என்ன உம்மிடம் உள்ளதோ எனக்கு தாரும் என்றார். குரு தாவீதை நோக்கி, தூய அப்பமே என்னிடம் உள்ளது, சாதாரண அப்பங்கள் இல்லை. இளைஞர்களான நீங்கள் பெண்களோடு உறவு கொள்ளாமல் இருந்தால் அதை உண்ணலாம் என்றார். தாவீது குருவை நோக்கி, சாதாரண பயணத்தின் போதே இளைஞர்கள் பெண்களுடன் உறவு கொள்வதில்லை. இன்று சிறப்பாக பணியை மேற்கொண்டுள்ளதால் நேற்று முந்தின நாளும் தூய்மை காத்துக்கொள்ளார்கள் என்றார். அதனால் குரு தூய அப்பத்தை அவருக்கு அளித்தார். ஏனெனில் ஆண்டவனுடைய திருமுன்னிலை அப்பத்தை தவிர வேறு அப்பம் அங்கு இல்லை. அது எடுக்கப்படும் நாளில் அதற்கு பதிலாக சூடான அப்பம் அங்கு வைக்கப்படும். சவுலின் பணியாளர்களின் ஒருவனும் ஆண்டவரால் தடை செய்யப்பட்டவனுமான தோயேகு என்ற ஏதோமியன் அந்நாளில் அங்கே இருக்க நேர்ந்தது. அவன் சவுலின் இடையர்களுக்கு தலைவன். அப்பொழுது தாவீது அகிமெலக்கிடம், இங்கு ஈட்டியோ வாளோ உம்மிடம் உள்ளதா? அரசனுடைய கட்டளை அவசரமானதாய் இருந்ததால் என் வாளையோ என் படைக்கலன்களையோ கையோடு கொண்டு வரவில்லை என்றார். குரு அவனிடம், ஏலா பள்ளத்தாக்கில் நீ கொன்ற அந்த பெலிஸ்தனான கோலியாத்தின் வாள் அதோ ஏபோத்துக்கு பின்னால் துணிகளில் பொதித்து வைக்கப்பட்டுள்ளது. நீர் விரும்பினால் அதை எடுத்துக் கொள்ளலாம். அதை தவிர வேறு வாள் இங்கு இல்லை என்று கூறினார். அதற்கு தாவீது, அதற்கு நிகரானது வேறு இல்லை, அதை எனக்கு தாரும் என்றார். பிறகு தாவீது எழுந்து அந்நாளில் தப்பி ஓடி காத்தின் மன்னன் ஆக்கீசிடம் சென்றார். ஆக்கீசினுடைய அலுவலர்கள் அவரிடம், இவர் இஸ்ரேல் நாட்டு அரசர் தாவீது அல்லரோ? சவுல் 1000 பேரை கொன்றார், தாவீதோ 16,000 பேர் கொன்றார் என்று பெண்கள் நடனமாடி பாடிக்கொள்ளவில்லையா என்றார்கள். தாவீது வார்த்தைகளை தம் மனதில் வைத்துக்கொண்டு காத்தின் அரசன் ஆக்கீஸை முன்னிட்டு மிகவும் அஞ்சினார். அதனால் தம் முகத்தோற்றத்தை மாற்றிக்கொண்டு வாயிற் கதவுகளில் கிறுக்கிக் கொண்டு தாடி வழியே வாயினிருந்து நுரை ஒழுகச் செய்து அவர்கள் முன்னிலையில் ஒரு பைத்தியக்காரன் போல் நடித்தார். அப்பொழுது ஆக்கீசு தன் அலுவலர்களிடம், இதோ இம்மனிதனை பாருங்கள், இவன் ஒரு பைத்தியக்காரன், இவனை ஏன் என்னிடம் அழைத்து வந்தீர்கள்? என் முன்னிலையில் பைத்திய காரணத்தை காட்ட நம்மிடம் பைத்தியங்கள் குறைவா? இவன் என் வீட்டினுள் நுழையலாமா என்று கூறினான். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.